Hello friends, welcome to middle class marumagal channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட no rice no sugar no oil fry weight loss சேலஞ்சில் இன்றைக்கி டே தேர்ட்டி, கிட்டத்தட்ட ஒன் மந்த் முடிஞ்சது. எப்பயும் போல் இன்றைக்கி மார்னிங்கும் எழுந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். எந்திரிச்சோடனே பால்கனி கதவை ஓப்பன் பண்ணி வெளியே போய் ஃப்ரெஷ் ஏரை வந்து சுவாசிச்சாதான் மார்னிங் எழுந்தவுடனே ஒரு ப்ளசண்ட்டான ஃபீல் கிடைக்கிது. வெயிட் லாஸ் சேலஞ்சு ஸ்டார்ட் பண்ணுறப்ப தேர்ட்டி டேஸ் மட்டும் ஸ்டார்ட் பண்ணு, ஹண்ட்ரட் டேஸ் பண்ணால் பண்ண முடியாமல் போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொன்னாங்க. இல்லை, என்னால் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ டே தேர்ட்டி முடிஞ்சது. கிட்டத்தட்ட இன்னும் வந்துட்டு செவன்ட்டி டேஸ், அதாவது ரெண்டு மாதத்துக்கு மேலே தான் வந்துட்டு சேலஞ்ச் வந்து இருக்குது. பார்க்கலாம். நானும் வந்து உங்களோட ஈகர் வெயிட்டிங், எப்போ வந்துட்டு வெயிட்டை வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு மேலே வந்து டெரஸ்க்கு வந்துட்டேன். சாரி, நான் வந்துட்டு கேமரா அதாவது ஃபோன் வந்து நல்லா துடைக்காமல் வச்சிட்டேன் போல், கிளியராகவே இல்லை வீடியோ. டெரஸ்க்கு போயிட்டு நல்லா வாக்கிங் பண்ணேன். நான் எப்பயுமே சொன்ன மாதிரி பாபா வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால நான் போய் கீழே போய் கிரவுண்டில் போய் வாக்கிங் பண்ணல. தம்பி பாப்பா ரெண்டு பேருமே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க நைட்டு கொஞ்சம் லேட்டாக தூங்குனாங்க. அதனால் வந்து காலையிலையும் வந்துட்டு ரொம்ப லேட்டாக தான் எந்திரிச்சாங்க. தம்பியும் தூங்கிட்டு இருக்கான், பாப்பாவும் தூங்கிட்டு இருக்கா. நான் வந்து கீழே போய் நடந்தேன்னா அவங்களோட சவுண்டு எதுவுமே வந்து எனக்கு கேட்காது. அதனால நான் டெரஸ்லேயே வந்து நடப்பேன். நம்மளுக்கு நிறையா ஒர்க் இருக்கும், நிறையா டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதெல்லாம் இருந்தாலும் அதையும் வந்து நம்ம எப்படி வந்து சமாளித்து நம்மளுக்கு பிடிச்சதை நம்மளுக்கு தேவையானதை நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளோட லைஃபே இருக்குது. அப்படி என்னால் முடியுமா முடியாதான்னு பல தடவை யோசித்து கண்டிப்பாக நம்மளால் முடியும்டா, நம்ம செய்கிறோம் அப்படின்னு ஆரம்பித்தது தான் இந்த வெயிட் லாஸ் சேலஞ்ச். அப்பையும் சம்மர் லீவுக்கு வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அம்மா வீட்டுக்கு போனால் இந்த டயட்லாம் ஃபாலோ பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழித்து அம்மா வீட்டில் போய் சம்மர் லீவுக்கு வந்து ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் டயட்டை விட்டுறக்கூடாது அப்படின்னு இருக்கேன். இன்றைக்கி டே தேர்ட்டி ஆகிடுச்சு. நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க பார்க்கலாம். வாக்கிங் ப்ளஸ் ஸ்கிப்பிங் முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்து தம்பி பாப்பா ப்ரஷ் பண்ணுறது, அவங்க பிரேக்ஃபாஸ்ட்டு லன்ச் எல்லாம் பண்ணுறது, தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பி விடுறது அப்படின்னு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு peanut butter with wheat bread தான் எடுத்திருக்கேன். இந்த ஓரமாக இருக்குது பார்த்தீங்களா வீட் ப்ரெட்டில், அதை மட்டும் சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்காது. அதை முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கீழே போட்டுருவேன். ஃபுல் ப்ரெட்டையும் சாப்பிட மாட்டேன். இந்த சுற்றி இருக்கிறத மட்டும் கீழே போட்டுருவேன். இன்றைக்கி கீ டோஸ்ட்டு பண்ணவே இல்லை. எனக்கு எப்போல்லாம் நொறுக்கு தீனி சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுதோ அப்போ வந்து இந்த பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, இது ட்ரை ரோஸ்ட்டு பண்ண மசாலா பொட்டுக்கடலை, அது சாப்பிட்டுப்பேன். அதோட லஞ்சுக்கு பீட்ரூட்டை வந்து கட் பண்ணி லைட்டாக வந்து உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் லைட்டாக மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கியிருக்கேன். சூப்பராக இருக்கும். எண்ணெய் கடுகு மட்டும் போட்டு தாளித்து அது மாதிரி வணக்கியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது கிட்ஸுக்கு கொடுக்கலாம். கிட்ஸ் வந்து பீட்ரூட் சாப்பிடல அப்படின்னா இது மாதிரி காரமே சேர்க்காம கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இது கண்டிப்பாக நீங்கள் வந்து கிட்ஸ் வச்சுருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் சின்ன சின்ன ஒர்க் இருந்தால் முடிச்சுட்டு தம்பி பாப்பா வந்து சம்மருங்கிறதுனால ரெண்டாவது டைம் குளிப்பாட்டி விட்டுட்டு அவங்கள ரெடி பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கு ஈவினிங் போல் பாலெல்லாம் காய்ச்சி கொடுத்து ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து லெமன் ஜூஸ் போட்டு ஈவினிங் போல் குடிச்சிட்டு இருந்தேன். தம்பி வந்து போய் இங்கே ஹிந்தி கிளாஸில் விடணும். அதனால வந்துட்டு சரி நம்மளும் வந்து கொஞ்சம் ஃபில்லிங்காக எதனாவது குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு நிம்மு ஜூஸ், அதாவது எலுமிச்சை ஜூஸ் உப்பு போட்டு, நோ நோ சுகர் சேலஞ்சு பார்த்தீங்களா, அதனால் உப்பு போட்டு எடுத்துக்கிட்டேன். அதுவும் சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இது மாதிரி டயட் ஃபாலோ பண்ணுறப்ப தான் எந்தெந்த இது நம்ம பிடிக்காம விட்டதெல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஃபீல் பண்ண முடியுது. அதோட டின்னருக்கு வந்து நான் தண்ணியில் வந்துட்டு நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கெட் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு பிஸ்கெட் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் என்னோடய டின்னர். அதோடு வந்து நல்லா தண்ணி குடிச்சிட்டு போய் தூங்குவேன். நடுவில் எந்திரிக்கிற மாதிரி தான் இருக்கும். நல்லா தண்ணி குடிக்கிறதுனால பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்சில் இருக்கோம். அதனால வெயிட் லாஸ் சேலஞ்சில் இருக்கோம் அப்படின்னாவே நம்ம கோல்டாக வந்துட்டு குடிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணணும். அப்புறம் ப்ரிசர்வேட்டிவ் ஜூஸ் எல்லாம் குடிக்க கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் வீட்லேயே போட்டோ இல்லை கடையில் கூட ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம வெயிட் லாஸில் இருந்துக்கிட்டு ஹாட் வாட்டர் குடிக்காட்டி கூட பரவாயில்ல, ஏன்னா சம்மரில் ஹாட் வாட்டரை நினச்சி கூட பார்க்க முடியாது. கோல்டு வாட்டர் குடிக்காமல் இருந்தாவே அதுவே வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா வந்து அது வந்து வெயிட் லாஸ் ஆகிறது வந்து ஸ்டாப் பண்ணிவிடும். ஹாட் வாட்டர் சம்மர்லலாம் சத்தியமாக நினச்சி பார்க்க முடியாதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏற்கனவே ரொம்ப வந்துட்டு வேர்வை அதிகமாக இருக்கும், அதுவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்மளுக்கு. எவ்வளோ ஹீட்டு, அதில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஹாட் வாட்டர் குடிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ சம்மரில் அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது. வெயிட் லாஸ்ஸுங்கிறதுனால இல்லை, என்ன குடிக்கிறீங்க அப்படின்னா தண்ணி, மோர், ஃப்ரெஷ் ஜூஸு இது மாதிரி அதிகமாக எடுத்துங்க எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீடியோட பார்க்குறேன். பாய்.